அப்படி அங்கால கல்யாண ஃபோட்டோங்க போகிற லெவலில் இன்னும் வரையில ஃபுல்லாக வேற கிடக்குது. உங்களுக்கு காட்டுறேன் சும்மா. நானே அதிர்ந்து போனேன்.
கிளிம்ஸ்.
கனகாலமாக நாங்கள் தேடி கொண்டிருந்த வாசலில் நிற்கிறேன். அதுதானோ இல்லையோ ஒரு வாசலோ தெரியாது.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிசன். நடந்து உடம்பு குறைச்ச வீடியோ பார்த்து நல்லா கமெண்ட்ஸ் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் போட போகிறேன், இனி தான் போட போகிறேன் வீடியோ.
போட்டுட்டா போதும்.
இல்லை இல்லை, இதுதான் நான் இது பண்ண போகிறேன், அப்லோட் பண்ண போகிறேன்.
அம்மா பார்த்தோம்.
என்ன நீ பப்ளிக்கில் போட்டியோ தலையங்கம் போடாம?
நான் பிரைவேட் தான்.
ஆ போடல. கல்யாண ஃபோட்டோங்க போகிற லெவலில் இன்னும் வரையில ஃபுல்லாக வேற கிடக்குது. உங்களுக்கு காட்டுறேன் சும்மா. நானே அதிர்ந்து போனேன்.
கிளிம்ஸ்.
அவனோட இங்கே ஃபோட்டோ வந்துட்டு எப்படி இருக்குன்ட்டு இதை நாங்கள் பேருந்து ரியாக்ட் பண்ணுறோம். பேருந்து உங்களோட பேருந்து ரியாக்ட் இப்போ காட்டல, பேருந்து அப்படி வீடியோ வேற எப்படி கனகாலமாகும். இவர் தான் அந்த எடிட்டர், வீடியோ எடிட்டர். வீடியோ எடுத்தது இந்த ஃப்ரெண்ட் எடிட்டர் இவர். இன்னும் எடிட்டர் இந்த முன் கட்டத்தோட காட்டுங்க படம் ரெண்டு
முன்கட்டம் வேணா, காப்பிரைட் வரும்.
செப்பரேட் வரும். பேருந்து நான் காட்டுறோம். அது
என்ன பிரச்சனைன்னா தான் விளங்குது, ஏன் வீடியோ எடுத்து போட்டு எடிட் பண்றாங்க இல்லையாண்டு.
கஷ்டம் தான். அது என்னடா பெரிய ஃபுட்டேஜாக இருக்கும், டைம் இஷ்யூ அண்ட் சரியாக நாங்கள் நினைச்ச விஷயங்களோட பட்டு வர ஒன்றும் கணக்கு வெளியில் இருக்கிறால கொஞ்சம் டைம் எடுத்து வரும். இங்கால ரெண்டு பேரும் பலிக்கிட்டு வரையணும். ஸோ என்ன சாப்பாடுன்றதும் நாங்கள் ரெண்டே அண்டே அப்படி உங்களோட இன்றைக்கு ஃபன் பண்ணுறோம். ஸ்ரீலங்கா போகிறோம் வந்து நேற்று சொன்னான் இல்லை, நேற்று ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில். போகிறோம் போவேன் ஸ்ரீலங்காவுக்கு. நீங்கள் நினைக்கிறீங்க போவேன் நீ நினைக்க போகணும் போக மாட்டேன். அப்புறம் போக போது மாதிரி கிடைக்காங்க.
எனக்கு நாள் சவுதி ஜீன்ஸை பார்க்க அப்படித்தான் கிடக்கு.
ஆ அப்புறம் என்னதுக்கு
அப்பா சொல்ற தன் சவுதி ஜீன்ஸை தானே மெயின் பண்ணி காட்டட்டான். அத்தனை வருஷமா போட்டு கொடுத்துருக்கிறாரா?
என்ன மானம் கிடத்துறது?
பழைய கால வெள்ளையாக்கள் இருப்பினும் என்னது என்னடா அது பழைய கால வெள்ளை அந்த
ஆறு அடி
ஆமாலே
இங்கே இருப்பினுமாடா?
red Indian, red Indian,
yeah ஆ
ஊத்தி போட்டேன்டா.
ஆ
red Indian,
red Indian ஸ்டைலில் விளைக்கிட்டு நிற்கிறா பார்த்தீங்களா? இங்கே
அட ரெட் இந்தியன், ரெட் இண்டியனா
ரெட் இண்டியன் ஸ்டைலில் விளைக்கிட்டு நிற்கிறா பாருங்க. இந்த அவனோட சட்டை எல்லாம் அப்படி தான் கிடக்குது. இப்போ எங்கே போகிறீங்க?
இது
கல்யாணம் வைக்கிற தட்டத்துல இதை வச்சு கொண்டு போறான்.
இது குளிர் இருந்தா போட.
எங்கே பயணம் இப்போ?
இந்த தட்டை மொண்டு இங்க கிடக்குது.
ஆ
அதை கொண்டு இன்றைக்கு தர்மிலா விட்ட போறோம்.
அங்க அவட்ட கிடக்க அவ எடுத்து
தமிழ்நாடு போகிறீங்களா? வீட்டை போய் என்ன பண்ண போகிறீங்க?
ஆ
அங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க?
அங்க சாப்பாடு இன்றைக்கு.
இல்லை சா
சாப்பாடு
அம்மா பெரிய சந்தோஷமா இருக்கு. முந்தைய சமையலும் இல்லை தானே.
சமைக்க தேவையில்லை என்ன?
நாளை சமைக்க தேவையில்லை.
சமைக்கிறேன்னா பெரிய கஷ்டம்.
ஏ
நாளை பேர்த்து
கடவுளே, அபியோடு நீங்க
நாளை இங்க பட்டினி போடணும் வயிறு.
ஏன்
நாளைக்கு பட்டினி போடணும்.
ஏன்
ஏன்னா அங்க நிறைய சாப்பாடு.
ஆ பர்த்டேக்கு பட்னி போட்டு சாப்பிட போறீங்க பாத்தீங்களா விளையாட்டு?
தட்டத்தை கொண்டா
கத்த தேவையில்லை கார் டிரைவர் ரெண்டு நாள் ஓடுறாரு என்ன
பாக்குறேன்.
அப்ப ஆள் ஓடினு தெரியாம பின்னால் இருக்கிறீங்க.
நான் உங்களா நேரம் கவனிக்கல, நீ ஒரு நிப்பா பார்த்தேன்.
நான் பார்த்தோம்
இப்ப தெரியும்.
அதனால ஏ ரெண்டு சொன்னேன் நீ முதலுக்கு காரணம் நீ கூட.
அது அவ்வாறு இவ்வளோ டேலண்ட் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்?
அவர் அவர் சொல்லுவார் முந்தி, நானும் கொழும்புக்கு போனா பேன்காரன் நித்திர உள்ள விடாம நானும் நித்திர உள்ளாம இருந்து பாப்பேன் முழிச்சு.
பேங்காரரை பாக்குறான் இப்ப. ஆனா
அன்றைக்கு ஒரு ஸ்காப்ரோக்கு போட்டு வரோம் நானும் அப்பாவும். போக முதலே ஆள் புஷ்க் அடிக்க புஷ்ஷோட நித்திர.
ஏன்னா இப்ப நித்திரையிலே வருது.
நீங்க ஏன் இப்போ வீடியோஸ் எடுக்கிற?
என்ன அது கொஞ்சம் என்னண்டா ஸ்டோரேஜ் இஷ்யூ.
பார்த்து தாரன் தான்.
ஸ்டோரேஜ் இஷ்யூ வந்து மேனேஜ் பண்ணிடலாம கிடக்கு. இந்த வீடியோ எடிட் பண்ணிக்கொண்டு அடுத்த வீடியோ எடிட் பண்ணணும். அப்ப ஸ்டோரேஜ் பத்தா போகும். அப்ப இதை அழிச்சு போட்டா எடிட் பண்ணணும், இதை சேவ் பண்ணணும். எத்தனை வேலை கிடக்கு யோசிச்சு பாரு, திங்க் பண்ணி பாரு.
இப்போ நீ வெக்கத்தில் ஒரு தரம் வீடியோ எடுக்க மாட்டோம்.
என்ன நீ எதிர்காலத்தை கணிக்கிறல, நீ நல்ல ஜித்து தான் போல.
வெக்கத்தில் ஒரு தரம் வீடியோ எடுக்க மாட்டோம், நீங்களும் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வந்த அப்புறம் இருக்கும், வேறு வழி இல்லை. இந்த அளவு ஊமா விரட்டிப்பார்,
In five hundred meters, turn left onto Markham Road.
கஷ்டப்படுத்த ஒருத்தரையும் கஷ்டப்படுத்த.
இவர் ஊமா விரட்டிப்பார், இவர் சும்மா சவுதி ஜீன்ஸை போட்டுக்கொண்டு ரெண்டு பச்சை ஷர்ட்டையும் போட்டுக்கொண்டு
ஆனா பச்சை சட்டா இருந்தாலும் வடிவா கிடக்கு.
இது இப்ப ஊரு முதல் இந்த இங்க போய்க்கு வாங்கினி போல என்ன
நல்ல ஷர்ட் இது பண்ணுவாங்க போட்டுக்கொண்டு இருப்பார்.
ஏன் பண்ணது
என்னடி அந்த அந்த என்ன படம் வெனிஸ்டே படத்துல வருவின மேடா வாக்கள் அப்படி
நான்
அதைத்தான் சொல்றேன், வேற வெள்ளைக்காரன் அந்த எந்த
என்ன என்ன படம்?
வெள்ளக்காரர் மாய என்ன
நாடு நோர்வேயாலோ இங்கே எங்க நாடு அது கிரீன்லாண்டோ கிரீன் ஏதோ சம்திங் அந்த நாட்டுக்காரன் மாதிரி அந்த சோதிடரோ ஜோதிடர் ஜோதாசோ
அது போற அந்த ம் கிரீன்லேண்ட் not
ஏன் கருத்தை என்ன பொருத்த போதும்
அந்த இது
வெள்ளையா கிடக்கும்.
கருத்த சேட்டு
வெள்ளையா கிடக்குல்ல அந்த இது அந்த
அது கருப்பு செட்டுக்கு வெள்ளையா.
உலக மறுத்து விடு.
ம் அந்த நன் படத்துல வார ஆக்கள் மாய் கிடக்கு.
கருத்த சேட்டு ஒரு நாளும் போட்டு போட்டு எனக்கு அந்த நல்லா ஃபிட்டான அளவாக கிடக்கு அளவு போடுறேன்.
ம்
வல்லே
நீ பே பண்ண, நீ தான் பழகணும்.
ஒரு காசு பண்ண பண்ண பாருங்க.
ஆச்சு பே பண்ண அப்புறம் பாருங்க ஒருக்கா இங்கே பாருங்க. இவருக்கு ஏதாவது நூண்ட வேணும், ஏதாவது கம்ப்யூட்டர்கள் சிஸ்டங்கள் ஏதன் இன்ஜின்கள் எதுவும் கலட்டுறா கொண்டு வாங்க, கலட்டி தருவார் வடிவம்.
இதுல பதிவு போட்டு
பிச்சு தருவார். கார் நம்பர் அடிக்கு, ஒரு கார் நம்பர் அடிக்கு.
சும்மா அந்த நிலத்தை விட்டுட்டு விட்றாங்களா, அதில் ஒரு வீடு கட்டிப்பாங்களா அவங்க?
பே பண்ண போறேன்,
இதில் உழைக்கிறதுக்கு அவங்க வச்சுக்கிறாங்க இடத்து.
என்னடா போறது காசோ?
பே பண்ண போறேன்.
ஓ
கார் பண்றது காசு பாக்கி
படம் பிடிச்சி திக்கே தர மாட்டாங்க.
டிக்கெட் வா, டிக்கெட் வா.
டிக்கெட் தர மாட்டான்.
பார்த்து இந்த மிஷின் பார், இதில் ஒரு பிஸ்னஸ் டிப்ஸ் ஒன்று இருக்குது கண்டுபிடியாப்போம்.
என்ன சொந்தக்காரர்கிட்ட வந்து கார் விட காசோ?
ஆடா அபி, இதில் ஒரு பிஸ்னஸ் டிப்ஸ் ஒன்று இருக்குது கண்டுபிடியாப்போம், சொல்லுவாப்போம்.
என்ன என்ன
அப்பர் கேட்பார், முதலாளி இல்லாமல் இன்னொன்று கடன் டாக்குமெண்ட்டு. இந்த முதலாளி இல்லை, ஒரு பிசின் தான் கடன் நடத்துது. சும்மா ரெண்டாவது ரெண்டாவதுல நாலு டாலர் துளைச்சி
அது புலப்படாது,
இது
அது
போட்டு போவார்.
என்னடாப்பா ட்ரெஸ் கோட்?
புலப்படாது, அது புலப்படாது இல்லை. அது ஒன்று ஒன்று கொண்டு போயிடாது.
லஞ்ச் முடிஞ்சது, நீங்கள் தண்ணி பதில் வச்சு விட்டுருக்கோம். இதே பண்ணு வச்சு போனான்டா அவன். ஓகே
முதல்ல எப்ப கேமரா வச்சுனாங்கன்னா அவைண்ட வீட்டை போ போறோம் மட்டும் வச்சுட்டு வெளியில வந்து எடுத்ததுதான். அதுக்கு பிறகு இப்ப அடுத்த வீட்டை போய் இப்ப வேற வைக்க போறோம், திருப்பி வீட்டை தான் போறோம். அப்ப என்ன ஃபீல் பண்றீங்க நீங்க?
எங்க வலிக்கிட்டு நிக்கிறீங்க? எங்கேயோ இதுக்கு போற மாதிரி.
ஜிங்கி ஜிங்கி
அத சிங்கிச்சா சிங்கிச்சா சிவப்பு கலர்.
பிறந்த நாள் கண்டு வேணது சாரி அங்க இருந்து.
பிறந்த நாளுக்கு ஒரு தரம் சாரி போடுற இல்ல, சட்டையில போட்டுன்னு போறேன்.
வீட்டு நிற்கிற சட்டையோட போறேன்.
ஓ
வா வா.
சோட பாத்தியோ?
இங்க இதுதான் என்ன மாடல், இது மாடல் இல்ல, இப்படி சாரியோட போடுற மாடல் இல்ல.
எது
அப்ப பஞ்சாபி வருது.
இங்க அப்பாவே சேட்டு தொரிய கழட்டி போட்டு ரவுடி மாய் போறார்.
பெரிய போட்டு
என்னன்னு மச்சிங்க தோடு கருப்பு கலர்ல.
இது துறப்படுத்த நீ
நான் என்ன புதுசா கேக்குறேன், அப்படித்தானே போறேன் நான்.
துறப்படுதா துறப்படுத்தா ஹரி அவி இப்படி எல்லாம் திருப்பிடலாம், நைஸா தான் திருப்போம்.
நீங்க செய்யற புள்ள என்ன சொல்லுவாங்க, குதிக்கால் இருக்கல்ல, குதிக்காலும் கூட மிதக்குதல்ல,
இது பக்கம்
ம்
அது மிதக்க கூடாது, நிலத்தோட ஒட்டி இருக்கும்.
இப்படி
ஆ
நீங்க கொஞ்சம் முன்னுக்கு போகணும். சீட்டு
இங்க போகணும். இந்த
சீட்டு கீழே இருக்கும், ஒரு லிவர் ஒன்று பிடிச்சிருங்க.
அதான் அங்கால கலிஸ்தான் இருக்காரு.
இங்கே டிரைவர் இங்கே டிரைவர் கணக்கை சொல்கிறார்.
அந்த லிவர் இல்லை, முன்னுக்கு இது இதுல ஒன்று இருக்கும் முன்னுக்கு கம்மி
ம் முன்னுக்கு.
முன்னுக்கு
ஏ முன் ஆ நாளும் கிட்ட ஆயிடுச்சு.
ம்
அப்படிதான் இருப்பாங்க.
மேலே தூக்கு.
மேல உயர்த்த
ஆ
அந்த வந்து இப்படி இப்படி இருக்கணும் கால்.
இது எடுங்க காய்ச்சத்தாங்க.
ஸ்டேரிங் எப்படி திருத்தணும்?
ஸ்டேரிங் சுத்துறாண்டா ஒரு பெரிய வேலை, உண்மையா தெரியும்.
ம் ஆ ஓகே.
உங்களது சுத்தக்கூடாது தேவை.
பிரேக், அஜிலேட்டர், பிரேக் மாறி மாறி நான் சொல்கிறேன்.
நீங்க எடுத்து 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 வைக்க கூடாது. இது இப்படி நிலமண்டா இது கூட கால் அது பிரேக்கமத்தைக்கு இப்படி இப்படி இப்படி.
இது இப்படி, இது இப்படி,
இப்படி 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 போய்
நீங்க இப்படி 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 எடுத்து வைக்கிறீங்க, அப்படி எடுத்து வைக்கக்கூடாது. ஒரே இடத்துல இருக்கணும்.
ஒரே இடத்துல காலை வச்சுட்டு மூவ் பண்ணணுமா?
நாங்க பிறகு எடுத்து வைக்கலாம்.
யா இப்படி இப்படி மூவ் பண்ணணும்.
நான் ஒரே இடத்துல வச்சிருக்கேன், இப்படி மூவ் ஆகும்.
இங்கே எப்படி, இங்கே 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 இப்படி வந்து
இப்படி இருக்குன்னா இதுல பிரேக்குக்கு நேரம் வைங்க காலை வச்சுட்டு அச்சிலேட்டர் அமர்த்திக்க மட்டும் இப்படி திருப்பி அமர்த்தி கொண்டு
காரம் ஒன்றும் இல்லை எனக்கு தெரியுமா?
அப்பா பிரேக் எதுன்னு தெரியும் தானே, அதுல இழுக்கணும் பி.
நான் பிரேக் அடிச்சு நான் பிரேக் அடிச்சிருவேன்.
ஆ எடு பாப்போம், எடு பாப்போம்.
சரி அப்பா அப்பா இதை கீரை போடுங்க.
பார்க்கிங்ல
பிரேக் அமர்த்திக்கொண்டு
ஆ
பார்க்கிங்ல நிற்குது.
பிரேக் அமர்த்தணும். பிரேக் அமர்த்தி பிடிச்சோன்னா போடும்.
ச, C, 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 C,
இல்ல ஃபுல்லா அமர்த்தி போட்டு தான் போடும்.
C, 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 C.
அது ஆள் இருக்கணும்.
என்னது
இல்ல இல்ல அவன் சும்மா நீங்க அமர்த்துங்க பிரேக்க.
இந்த அப்படி நாங்கள் இது பண்ணோம். இப்போ நம்ம நம்ம அமர்த்தி விட்டு
அது கீரை வா ஃபேஸ் பார்த்துட்டு இருக்கோம் அவ்வளோதான். அப்பா இறங்குங்க.
எப்படி
கொஞ்சம் அதை பிடிக்காது.
பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி பயணம் போட நீங்க ரெடியா?
அதான் நான் சேஃபா இறங்கிட்டேன் கீழே.
அவர் வழியில வர அம்மா ரெடியா போறதுக்கு பில்டிங்ல கொண்டு போறது. நீங்க ஓகே? அதே மாதிரி
இஞ்சி முதல் எடுத்த உடனே ஆக்சிலேட்டர் அமர்த்த கூடாது, பிரேக்கை விட்டாலே போகும் தெரியும் தானே.
அதே மாதிரி
யா என்ன
ஏ அம்மா ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் அவள.
யார
ஆ ஓகே.
அந்த பிரேக்கை வச்சு
ஓகே
பெட்ரோல் இல்லையா காரில்?
என்னது?
அதான் நல்ல நல்ல அதான்
அமத்
அந்த அன்லாக்
பிரேக்.
பிரேக்கில் அமர்த்தணும், ஃபுல்லாக அமர்த்தணும் ஃபோர்ஸில். ஓகே, கியரை போடணும், இழுக்கக்கூடாது. அதில் ஒரு ஒரு இது கிடக்கும் சுவிட்ச் மாதிரி, அமர்த்தி பிடிச்சோன்னா அமர்த்தம் இழுக்கணும். டிரைவ். ஓகே, அப்படியே மெல்லமாக பிரேக்கில் இருந்து கால் எடுங்க. கால் மட்டும்தான் எடுக்கணும், கால்லாம் எடுக்கணும். கால் எடுங்க எடுங்கோ, மெல்ல மெல்லம். ஓகே
திருப்பி காலை வைங்கோ.
ஓகே, போகுது கார். எந்த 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 நாட்டுக்கு ஆக்சிடென்ட் பண்ண போதும்? அம்மா தைரியமாக இருக்கிறா அவளுக்கு.
அம்மாக்கு அங்க பக்கத்துல பிரேக் ரெடியா இருக்கா?
இந்த திருப்பம் எக்ஸாமில் பிள்ளையடா.
அப்படி அங்கால போ.
இப்போ என்ன நடந்தது, என்ன நடந்தது கலிஸ்டன்? நான் நினைச்சது ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் படம் பார்த்துட்டு வந்துட்டேன்.
இப்படி கொடுக்க கூடாது. சிலுவா அபி அங்கால போ.
சிலோவா அதுவும் மெல்லமா அமர்த்தணும், லைக் அமர்த்தி கொண்டு இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமா.
அபி அங்கால போ.
இது கடும். ஆ, இது கலிஸ்டன் செஞ்ச வேலை.
ஆ சிலுவா
ரிவர்ஸ் பார்க்கிங் நான் வருதா, ஒழுங்காத்தான் வருகுது. அப்பா பின்னால சிக்னல் கொடுக்குறோம் இல்லை, அந்த லொரி எடுக்க அப்படி இப்படி வரலாம் வரலாம். பிரேக்லேயே வச்சு வாங்கோ.
பிரேக்ல காலை வச்சு காணு காணு காணு.
கலிசன் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ்?
இந்தியாவில் ஒரு ஆளுக்கு ஒன்றும் தெரியாது.
என்ன நடந்தான்னு தெரியுமே, என்ன நடந்தான்னு தெரியுமே.
பில்டிங்கில் போயிருப்பான்.
என்ன பாருங்க, என்ன பார்க்குறோம், என்ன
இருநூறு தொகுதி.
என்ன நடக்குது?
என்ன பார்க்குறோம்?
யாருக்கு என்ன நடக்குது?
இருநூறு தொகுதியை கட் தொகுதியை கைப்பற்ற போகும் கட்சி ஏது?
அது பார்க்கல. இது எங்கட ஊர் இல்லைஞ்ச
அப்போ டிரைவர் என்ன மாதிரி அனுபவம்? ஆ அப்போ எப்படி இருக்கு?
பழகணும், ட்ரைனிங் வேணும்.
சிம்பிள் மாதிரி இல்லையா?
பட் பார்க்கிங் எல்லாம் ஓகே, பட்
இது வேற பாக்கிங் பாக்கிங் இப்போ ஓகே இருக்கும்.
ஓடணுமே.
வேற அப்போ என்ன உங்களுக்கு இவ்வளோ இதில் பண்ண ஒரு பயம் பெரிய இல்லை இதில்.
இது என்ன பழகில தானே, பழகினா பிறகு தெரியும் கலிஸ்டன மறு உருவம்.
ஆ
அனுபவத்துல சொல்றோம்.
ஓடுவா டைம் எடுக்கும்.
நான் படுத்தின பாடுக்கு பரவாயில்ல.
அம்மாவே தோணுமே.
ஆ.
ஆமா இறங்குங்க, நேரம் போயிட்டு வலிக்கிடுங்க வலிக்கிடுங்க, நேரம் போயிட்டு வலிக்கிடுங்க, போகாதில்லை மேடம்.
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா வலிக்கிட்டு ஒரு பர்த்டே ஒன்று வந்து நாங்கள். அது பெரிய காமெடி என்னென்னா பர்த்டேக்காரரே வேலையில் நாங்கள் வந்து விட்டோம்.
உங்க பேக்கை அதுக்குள்ள வச்சுட்டு
இவர் தான் சொன்னவர் அஞ்சு மணிக்கு கூட்டி கொண்டு வந்தார் பர்த்டேக்கு.
நானா சொன்னது? நான் ஆறரை என்று சொன்னான்.
ஓ அஞ்சு மணிக்காண்டா யார் சொன்னது என்ன? இங்கே இப்போ கரத்தை சாரையும் கட்டி கொண்டு வெள்ளை என்பது
பக்கெட்டு பேக்க.
ஆ.
சொல்லுங்க வலிக்கிறோம்.
ஆ
பேர்த்தைக்கு சாரி கட்டுறீங்களே,
லோன் சொல்ல பஞ்சாயத்து
எல்லாரும் எடுங்க, கார் எடுங்க. எடுங்க அம்மா,
ஆ
இறங்குங்கண்ணே இறங்குண்ணே.
நான் ரங்கல, நீங்க போங்க.
கார் வேணாம், கார் வேண்டாமே.
கார் என்ன
ஏன் ஏன்
இதுதான் பட்டு
ஆ ஆ
எவ்வளவு பொறுமையா வேலையை பாத்தியோ. இப்படி ஒரு பொறுமையான ஆளை நான் பார்க்கல.
காரோட இல்லையே,
இதுதான்
கையில் நல்ல பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கலாம் போட்டு போட்டா.
அது சீலியோட வந்து எல்லாம்
ஆ
இது என்ன இந்த சீலைக்கு ஏற்ற மாதிரி பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களா?
ஸ்டைலுகளும் எல்லாம்
ஆமா, என்ன தலையில நோ நெத்தி எல்லாம்
ஸ்டைல்
என்ன?
இல்லடா பொட்டு
ஆ புல்லோ
பொட்டு
பொட்டு கிடைக்க
அது திருநூறு பூசி நான்.
எப்படி
அது இருக்கட்டும், அது இருக்கட்டும், இருக்கட்டும். அது திருநூறு குங்குமம்.
இருநூறு இல்லை
சிவப்பா கிடக்கு.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். இன்றைக்கு கலிஸ்டன் ஒரு ஆள்கிட்ட நல்ல கடி வண்டி போட்டிருக்கிறார்.
வணக்கம்.
அவாட்டையில் நண்டுட்டு. ஆனால் உண்மையா சொல்லு, ரத்தம் டேஸ்ட்டோ டேஸ்ட் இல்லையோ?
புரிஞ்சுக்க இல்லைனா புரிச்சுக்க நான் கடல்ல நண்டு பிடிச்சினா நான் கடிக்கிறேன். புரிச்சுக்க நண்டு என்ன கடிக்க கடிச்சிட்டேன்.
அது சுத்தி விட்டுது.
நான் செத்து போனோம்,
இந்த பக்கம் திருப்பி வைக்கணும்.
செத்து போன நண்டு கடிச்சு விட்டு விடு பிடிச்சி தெரியுமா?
அன்றைக்கு
இஞ்சல் அப்பா
ரெண்டாயிரத்தி விட்டுட்டு அம்மா
அப் அவ்வளாண்டு கிலோ இல்லை, அறுபத்தொம்பது கிலோ தான்
என்னடா என்ன விஷயம்டா, முக்கியமா இந்த ஒரு பாசல் எங்களுக்கு கனகாலமாக நாங்கள் தேடி கொண்டிருந்த பாசல் நினைக்கிறேன். அதுதானோ இல்லையோ ஒரு பாசலோ தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அந்த பாசல தான் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? அந்த பாசல அதுதானா?
அதே தான் அதை தான் கொண்டு வந்து வச்சு அப்படியே தான் அப்படியே தான் இருக்கும்.
அதுதானா? சோறா தெரியும். பெண் இருக்குள்ள
உள்ளுக்கு இருக்கிறது நாளைக்கு தெரியும்.
எனக்கு என்ன பார்த்த வரைக்கும்
நீ சொல்ல பெண் இருக்கு.
I don't know.
உங்களை தான் வந்திருக்கான். அந்த அந்த பாசல் நான் தேடிக்கொண்டிருக்காங்கன்னா உங்களுக்கு வந்த பாசல் தான்.
ஓ, வாக்கு வந்த பாசல்ல
ஓ சொல்லுங்க. கட்டி நான் என்று படிக்குவேன். எனக்கு அவ்வளோ அப்படி நல்ல வழக்கங்கள் இல்லை.
No idea.
நான் தான் படிக்குவேன்.
Ah.
ஏதோ இது மாயக்கிடம் மணிக்கூட்டு மணிக்கூட்டு சத்தம் கேட்கும்.
இது எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பர்சன் எங்களுக்கு எங்களோட வெட்டிங்குக்காக வேண்டி அனுப்பிடுவாங்க.
வெடிங்கன்னு வந்துட்டு ஆனா என்ன
இருந்தாலும் வெட்டிங்கன்னு வந்துட்டு நான் என்ன பிரச்சனைனா, நான் முன் வாசலில் வரமுன்றதை அப்போ முன்னுக்கே பார்த்து கொண்டு வந்தேன். நான் அது எங்கே வந்துருக்குண்டா கனடா போஸ்ட் பாக்ஸுக்கு வந்துருக்கு. இப்போ கனடாவில் நான் போஸ்ட்டை பார்க்க மாட்டேன் கடிதத்தை. இப்போ கணக்கு கடிதம் கிடக்குது. இப்போ கடிதங்களை பார்த்து விசாரிக்கிறதுக்கு முதல் நாங்கள் இந்த இந்த இதை பக்க உடைப்போம்.
என்ன தெரியா பாப்போம். இல்லாட்டி வாழ்த்து கலட்டு
என்ன
Maybe.
வாழ்த்து கலட்டம் ஆயிட்டாங்கட.
வெயிட்டில் பார்த்தா வெயிட்டில் பார்க்க கொஞ்சம்
ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஏதாவது இருக்கும். அதான் என்னன்னு தெரியும்.
பிரேம் மாதிரி கிடக்குடா. இது
என்ன இப்படி?
பிரேம் ஏதோவா
அந்த அவ படம் வேற கேட்டோன்னு இருந்தவா ரெண்டு பேர்ட்ட படம் படம் படம்
மேபி
பிரேம் தான் என்ன தெரியும்.
படம் கொடுத்தீங்க.
அவ கேட்டவா எங்கள்ட்ட படம் இல்லை ஒரு தட்டு. அவ காட்டாத நீ
அது கண்டுபிடிங்க.
வெறும் பட்டி
ரொம்ப டி
பட்டிக்குள்ள என்ன நடக்குதான்னு இப்ப இது.
ஐபேட் என்ன சொல்லுவாங்க.